நாம் வந்து இருமொழி கொள்கைன்னு சொல்லிட்டோம், இந்தி திணிப்பை ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொல்லிட்டோம். நம்மை விட அதிகமாக பாதிக்கப்பட்டவர்கள் யார்? வட இந்தியாவில் இருக்கின்ற இந்தி பேசாத மாநிலங்களை சேர்ந்தவர்கள். அது வந்து முதல்வர் வந்து ஒரு 10 தொடர் எழுதியிருக்கிறார் முரசொலியில. மிக அருமையாக இந்த பிரச்சனை தொகுத்து சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய புலம்பெயர் தொழிலாளர்கள், வடமாநில தொழிலாளர்கள், அவங்கள பத்தி பொதுவாக மக்களுடைய கருத்து இந்திக்காரங்க என்பது கருத்து. அவர்கள் இந்திக்காரர்கள் இல்லை, பெரும்பாலானவர்கள் இந்திக்காரர்கள் இல்லை. ஒருவேளை மற்றவர்களோடு பேசும்போது, நம்ம ஆட்கள்கிட்ட தமிழ்ல தான் பேசுறாங்க, மற்றவர்களோடு பேசும்போது ஒன்று ரெண்டு இந்தி வார்த்தையை அவங்க பயன்படுத்தலாம். ஆனால் நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டியது என்னன்னு சொன்னா, தங்களுக்குள் ஒரு உணவு விடுதியில வேலை பார்க்குறவங்க அவங்களுக்குள்ள எப்படி பேசிக்கிறாங்க, கட்டட வேலை செய்யறவங்க அவங்களுக்குள்ள எந்த மொழியில பேசிக்கிறாங்க, இதை நீங்கள் கவனித்தீர்கள் என்றால் அவங்க இந்தியில பேசல என்பதை புரிந்து கொள்ள முடியும். இந்தி அல்லாத பல மொழிகள் இந்தி என்ற கணக்கில் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. சென்சஸ் விவரங்களை பாருங்க. 1961 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் இருக்கின்ற தாய்மொழிகளின் எண்ணிக்கை 1652. அதுல 25 விழுக்காடு பழங்குடி மக்களுடைய தாய்மொழிகள். அடுத்து 81ல அது 106 குறையுது. 61ல 30.37% இருந்த ஹிந்தி பேசுபவர்கள் 81ல 39.94, 40% வராங்க. இது எப்படி சாத்தியமாச்சு? எப்படி சாத்தியமாச்சுன்னா 10,000 பேருக்கு கம்மியா மொழி பேசினா அதெல்லாம் எடுத்துருங்க அப்படி என்று ஒரு வழிகாட்டுதல் கொடுக்கப்பட்டதா சொல்றாங்க. அது மட்டும்தான் எடுக்கப்பட்டதா? அப்படி நீக்கப்பட்டது மட்டும்தான் பிரச்சனையா? அப்படி நீக்கலாமான்றது தனி விஷயம். அப்படி நீக்கப்பட்டதுதான் பிரச்சனையா என்றால் அது மட்டுமல்ல, 48 இந்தி அல்லாத மொழிகள் இந்தி கணக்கில் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. இது வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பிலேயே செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு தில்லுமுள்ளு. நம்ம தமிழ் அப்படி நினைச்சு பாருங்களேன், இதை வந்து இந்தி கணக்கில் சேர்த்திருந்தா என்ன ஆயிருக்கும்? அதை நம்மால் எப்படி சகித்துக் கொள்ள முடியும்? இது வந்து எனக்கு எதை ஒப்பிட தோன்றுகிறதுன்னு சொன்னாக்கா, அவர்ணர்கள் என்று 4 வர்ணங்களுக்கு வெளியே நிறுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களை ஹரிஜன் என்று இந்து ஃபோல்டுக்குள்ள கொண்டு வந்தவர்கள் இல்லையா? அதற்கு எதிராக எவ்வளவு கடுமையாக அம்பேத்கர் போராடினார் என்பது நமக்கு தெரியும். பின்னர் ஒரு நாளில் அவரை வந்து ஹரிஜன் சொல்லும் போது அந்த வார்த்தையை பயன்படுத்தாதீர்கள், அதை கேட்டால் என் உடம்பு நடுங்குகிறதுன்னு சொல்லுவார். தன்னை அவமானப்படுத்துவதாக கருதுகிறார் அந்த சொல், தன்னை கட்டாயமாக இந்த மதத்தில் இணைப்பதாக. ஆனால் 48க்கும் மேற்பட்ட மொழிகள் கட்டாயமாக உன்னுடைய தாய்மொழி இந்தின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த இந்தி அவனுக்கு தெரியாது. இப்போ இதை பற்றி ஒரு முக்கியமான ஒரு ஆய்வு இருக்குது. 2 பேராசிரியர்கள் அவங்க வந்து மத்திய பிரதேசல வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. அந்த பேராசிரியர்களுடைய பெயர் சாதனா சக்சேனா, கமல் மகேந்திரு. அவங்க மத்திய பிரதேசல ஹோஷிங்காபாத் என்ற மாவட்டத்துல அறிவியல் ஆசிரியர்கள். அவங்க வந்து போய் முதல்ல அங்க போகும்போது அவங்க நினைச்சிட்டு போனது, இது இந்தி பேசுற மாநிலம் என்று நினைச்சுக்கிட்டு இந்தியில போய் நம்ம கற்றுக் கொடுக்கலாம் அப்படின்னு போறாங்க.
அந்த ஹோஷங்காபாத் என்ற பகுதி பண்டேல்கண்ட், அங்க வந்து இருக்கிற மொழி பண்டேல்கண்டி. ஹிந்தி கம்ப்ளீட்டா புரியல அந்த மாணவர்களுக்கு. அங்க போய் சொல்லிக் கொடுக்க போனாக்க அந்த மாணவர்களுக்கு இவங்க அறிவியல் ஆசிரியர்கள் எதுவுமே புரியல. அப்ப என்ன செய்வது அப்படின்னு இவங்க ஒரு முயற்சி பண்ணி இந்த இந்தி பாடநூலை இந்த பண்டேல்கண்டிக்கு வந்து மொழிபெயர்த்து மாணவர்களுக்கு கொடுத்தாக்க அவங்க கற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. உடனடியாக சக ஆசிரியர்கள் அதை கடுமையா எதிர்க்கிறாங்க. எப்படி நீங்க இது மாதிரி செய்யலாம், அவங்க முன்னேற்றத்தை தடுக்கிறீங்க, ஒரு அநாகரிகமான மொழி, நம்ம ஊர்ல சேரி மொழின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வச்சுக்கலாம். அந்த மொழியில அதை விட்டு வெளியே கொண்டு வரதுக்கு தான் நம்ம முயற்சி பண்றோம், ஒரு நாகரிகத்தை கற்றுக் கொடுக்க முயற்சி பண்றோம், நீங்க அந்த மொழியை வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறீங்க என்று அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் அப்படின்னு பதிவு செய்யறாங்க. இது வந்து அந்த ஆசிரியர்களுக்கு மட்டும் நடந்ததில்லை, அந்த பள்ளிக்கூடத்துல அவங்க கண் முன்னால பார்த்த ஒரு நிகழ்வை பதிவு பண்றாங்க. 2ஆம் வகுப்பு படிக்கிற ஒரு மாணவனுடைய அப்பாவை ஹெட்மாஸ்டர் கூப்பிட்டு அனுப்புறாரு. என்ன தப்பு அப்படின்னா, உங்க பையனுக்கு நாகரிகம் சொல்லி தர மாட்டீங்களா, என்ன பேசிட்டு இருக்கிறான் வீட்டு, என்னன்னா அந்த பண்டல் கண்டி பேசுறாரு அவரு, மற்ற பையங்கள்லாம் கெடுக்கிறாங்க. நம்ம ஊர்ல சொல்றாங்க இல்லையா, இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ல ஆங்கிலம் தான் பேசணும், தமிழ் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி. அங்க 2ஆம் வகுப்பு படிக்கிற மாணவன் அவங்க அப்பாவை கூப்பிட்டு வீட்டுல வந்து நல்லது சொல்லிக் கொடுங்க என்று கண்டித்ததை வந்து பதிவு செய்யறாங்க. இப்போ ஒரு மத்திய பிரதேசம் எடுத்துக்கிட்டா அங்க ஹிந்தி தான். மத்திய பிரதேசத்துல என்ன மொழி இருக்குது, நம்ம தமிழ்நாட்டில இருந்துகிட்டு நம்ம புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். மத்திய பிரதேச பொறுத்த வரைக்கும் ஒரு பட்டியல் சொல்றாங்க பாருங்க, எவ்வளவு ஜோன்ஸ் இருக்குதுன்னு சொல்றாங்க. பண்டேல்கண்டி, பாகேல்கண்டி, சத்தீஸ்காரி, மால்வி, நிமாடி, இவ்வளவு. இதுக்கு மேல கோண்டி, கோர்க்கு, ஒரையான், பில், பிலாலி, இதெல்லாம் பழங்குடி மொழிகள். இவ்வளவு மொழி அந்த மாநிலத்தில் இருக்குது. ஆனா இது எந்த மொழியிலையும் அந்த கல்வி மற்ற மாணவர்களுக்கு சொல்லித்தரப்படுவதில்லை, மாறாக ஹிந்தியில் சொல்லித்தரப்படுது. இது என்ன பிரச்சனை? இது ஒரு குறிப்பிட்ட மொழி குடும்பத்தை சேர்ந்த சாதாரண எளிய மக்கள் மீது ஏவப்படுகின்ற ஒரு கொடிய வன்முறை. அவருடைய கல்வி உரிமையை பறிப்பது, வாழ் உரிமையை பறிப்பது. அப்ப இதை ஒரு மொழி பிரச்சனையாக, அது ஏதோ ஒரு அந்தரத்தில் இருக்கின்ற பிரச்சனை அல்ல, இது ஒரு சமூக நீதி பிரச்சனை என்ற முறையில இதை அணுக வேண்டும். இதுல இருக்கிற சாதி இருக்குது, வர்க்கம் இருக்குது, மொழி இருக்குது, தேசிய இனம் இருக்குது, எல்லாம் இருக்கிற ஒரு பிரச்சனை இது. அந்த வகையில் இதை புரிந்து கொள்வது, விளக்கி சொல்வது அவசியம். தன்னை இந்திக்காரன் அல்லாதவன் தன்னை இந்திக்காரன் என்று கருதி கொள்ளுமாறு வைக்கப்பட்டிருக்கிறான். அவனை அப்படி பழக்கி இருக்கிறாங்க. அப்ப அதனால் அவன் இழந்தது என்ன? அப்போ அப்படி ஒரு கருத்து உருவாயிருக்கிற இடத்துல இந்த இந்தி திணிப்பின் காரணமாக நீங்கள் எந்த வகையில் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை அவர்களுக்கு விளக்கி சொல்ல வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது.
நாம் வந்து இருமொழி கொள்கைன்னு சொல்லிட்டோம், இந்தி திணிப்பை ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொல்லிட்டோம். நம்மை விட அதிகமாக பாதிக்கப்பட்டவர்கள் யார்? வட இந்தியாவில் இருக்கின்ற இந்தி பேசாத மாநிலங்களை சேர்ந்தவர்கள். அது வந்து முதல்வர் வந்து ஒரு 10 தொடர் எழுதியிருக்கிறார் முரசொலியில. மிக அருமையாக இந்த பிரச்சனை தொகுத்து சொல்லப்பட்டிருக்கிறது. முக்கியமா அவங்களை ரொம்பவும் பயமுறுத்தியது எதுன்னு சொன்னா, இந்தியாவில் 25க்கும் மேற்பட்ட மொழிகள் அழிக்கப்பட்டிருக்கின்றன என்று சொன்னதை வந்து அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏன்னால் இந்தியனுடைய வரலாறு அப்படின்றது ஒன்று தனியா இருக்குது. அதனால் அழிக்கப்பட்ட மொழிகள் என்பது எண்ணற்றவை. இப்போ நாம இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய புலம்பெயர் தொழிலாளர்கள், வடமாநில தொழிலாளர்கள், அவங்கள பற்றி பொதுவாக மக்களுடைய கருத்து இந்திக்காரங்க என்பது கருத்து. அவர்கள் இந்திக்காரர்கள் இல்லை, பெரும்பாலானவர்கள் இந்திக்காரர்கள் இல்லை. ஒருவேளை மற்றவர்களோடு பேசும்போது, நம்ம ஆட்கள்கிட்ட தமிழில் தான் பேசுறாங்க, மற்றவர்களோடு பேசும்போது ஒன்று ரெண்டு இந்தி வார்த்தையை அவங்க பயன்படுத்தலாம். ஆனால் நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டியது என்னன்னு சொன்னா, தங்களுக்குள் ஒரு உணவு விடுதியில் வேலை பார்க்குறவங்க அவங்களுக்குள்ள எப்படி பேசிக்கிறாங்க, கட்டட வேலை செய்யறவங்க அவங்களுக்குள்ள எந்த மொழியில பேசிக்கிறாங்க, இதை நீங்கள் கவனித்தீர்கள் என்றால் அவங்க இந்தியில பேசல என்பதை புரிந்து கொள்ள முடியும். அப்போ இந்தி அல்லாத பல மொழிகள் இந்தி என்ற கணக்கில் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. ஒரு 3 சென்சஸ் விவரங்களை பாருங்க. 1961 சென்சஸ், அதுல 1652 தாய்மொழிகள் இருக்குது. 1961 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் இருக்கின்ற தாய்மொழிகளின் எண்ணிக்கை 1652. அதுல 25 விழுக்காடு பழங்குடி மக்களுடைய தாய்மொழிகள். அடுத்தது 1971 இந்த 1652 மொழி என்பது 221 குறையுது. 1652 மொழி 221 குறையுது. அடுத்து 81ல அது 106 குறையுது. 61ல 30.37% இருந்த ஹிந்தி பேசுபவர்கள் 81ல 39.94, 40% வராங்க. இது எப்படி சாத்தியமாச்சு? எப்படி சாத்தியமாச்சுன்னா, 10,000 பேருக்கு கம்மியா மொழி பேசினா அதெல்லாம் எடுத்துருங்க அப்படி என்று ஒரு வழிகாட்டுதல் கொடுக்கப்பட்டதா சொல்றாங்க. அது மட்டும்தான் எடுக்கப்பட்டதா? அப்படி நீக்கப்பட்டது மட்டும்தான் பிரச்சனையா? அப்படி நீக்கலாமான்றது தனி விஷயம். அப்படி நீக்கப்பட்டதுதான் பிரச்சனையா என்றால் அது மட்டுமல்ல, 48 இந்தி அல்லாத மொழிகள் இந்தி கணக்கில் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. இது வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பிலேயே செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு தில்லுமுல்லு. இப்ப இந்தி அல்லாத மொழிகள் இந்தி என்று பெயர் சொல்லி நம்ம தமிழ் அப்படி நினைச்சு பாருங்களேன், இதை வந்து இந்தி கணக்கில் சேர்த்திருந்தா என்ன ஆயிரும்? அதை நம்மால் எப்படி சகித்துக் கொள்ள முடியும்? இது வந்து எனக்கு எதை ஒப்பிட தோன்றுகிறதுன்னு சொன்னாக்கா, அவர்ணர்கள் என்று 4 வர்ணங்களுக்கு வெளியே நிறுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களை ஹரிஜன் என்று இந்து ஃபோல்டுக்குள்ள கொண்டு வந்தவர்கள் இல்லையா, அதற்கு எதிராக எவ்வளவு கடுமையாக அம்பேத்கர் போராடினார் என்பது நமக்கு தெரியும்.
பின்னர் ஒரு நாளில் அவரை வந்து ஹரிஜன் சொல்லும் போது அந்த வார்த்தையை பயன்படுத்தாதீர்கள், அதை கேட்டால் என் உடம்பு நடுங்குகிறதுன்னு சொல்லுவார். தன்னை அவமானப்படுத்துவதாக கருதுகிறார் அந்த சொல், தன்னை கட்டாயமாக இந்த மதத்தில் இணைப்பதாக. ஆனால் 48க்கும் மேற்பட்ட மொழிகள் கட்டாயமாக உன்னுடைய தாய்மொழி இந்தின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த இந்தி அவனுக்கு தெரியாது. ஒரு உதாரணத்துக்கு GN Devi இப்ப சொல்லியிருக்கிறார், ஜார்க்கண்ட்ல இந்தி பேச தெரிந்தவர்கள் 3.5 விழுக்காடு, ஆனால் அந்த மாநிலத்தின் அபிஷியல் லாங்குவேஜ் ஹிந்தி. இது எப்படி? அப்ப இவர்கள் எல்லாம் இப்ப நம்மை காட்டிலும் மோசம். நான் ஏன் சொல்றேன்னாக்கா, நாம் வந்து ஒரு தாய்மொழி தமிழ் வழி கல்விக்கு வாய்ப்பு இருக்கிறது, உயர்கல்வி வரையில தமிழ் மொழியிலே கற்பதற்கும் பரீட்சை தேர்வு எழுதுவதற்கும் இங்க வாய்ப்பு இருக்குது. அப்புறம் ஆங்கிலம், அங்கே தன்னுடைய தாய்மொழியே கிடையாது, ஹிந்தி தான். அப்புறம் ஆங்கிலம், அப்புறம் மூணாவது மொழி சமஸ்கிருதத்தை கற்றுக் கொடுக்கிறதா சொல்றாங்க. இது எத்தனை பெரிய வன்முறை, எத்தனை பெரிய கொடுமை என்பதை வந்து நம்ம பார்க்கணும். வட இந்தியாவில் கல்வி வந்து வீழ்ச்சி அடைந்திருக்கிறது, இடைநிற்றல் அதிகமாகி இருக்கிறது, இதெல்லாம் சொல்றோம் இல்லையா? இது ஏன்? ஏன்னா இதனாலதான். அப்போ இந்த இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டத்தை, எதிரான பரப்புரையை நாம் மேலும் அதிகமாக வட இந்தியாவுக்கு கொண்டு செல்ல வேண்டியிருக்கிறது. சமீபத்தில் கூட ட்விட்டர்ல ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருக்கிறேன், அது வாய்ப்பு இருந்தால் பாருங்கள். வட இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தி பேசாத வேற மொழி பேசுற மாணவர்கள் டெல்லியில் இருக்கிற பல பேரிடம் வந்து பேட்டி எடுத்திருக்கிறாங்க. அத்தனை பேரும் குமுறி கொந்தளித்து பேசுகிறார்கள், எப்படி தங்களுடைய தாய்மொழி வந்து அழிக்கப்பட்டிருக்கிறது, புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது, மட்டம் தட்டப்பட்டிருக்கிறது என்பதை பற்றி அவர்கள் பேசுவது ஒரு வீடியோவா வந்திருக்கு. அது தமிழ் செய்து நம்ம வந்து போடணும். அப்போ இந்த பாதிப்பை பற்றி பிற மாநிலங்களுக்கு எப்படி இன்றைக்கு டீலிமிட்டேஷனுக்கு முதல்வர் பிற மாநிலங்களைச் சேர்ந்தவர்களை அழைத்து இப்ப கூட்டம் நடத்தி ஒரு பொது கருத்தை உருவாக்குகிறோமோ, அதே போல இந்தி திணிப்பு விஷயத்திலும் இந்த இந்தி திணிப்பினால் மிகவும் பாதிக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகங்களைச் சேர்ந்த ஏழை மக்கள் அவங்கள வந்து நம்ம இந்த கருத்துக்கு கொண்டு வரணும். அவர்கள் கல்வி இடைநிற்றல் அதிகமானதும் கல்வியிலிருந்து வெளியேறியதும் இன்னைக்கு இப்படி ஊர் ஊராக கூலிகளாக அலைய நேர்ந்ததற்கு முக்கியமான காரணம் தங்கள் தாய்மொழியே அவர்களுக்கு அவங்க கண் முன்னாலேயே அழிக்கப்பட்டது அப்படின்றதுதான். இப்போ இதை பற்றி ஒரு முக்கியமான ஒரு ஆய்வு இருக்குது. இரண்டு பேராசிரியர்கள் அவங்க வந்து மத்திய பிரதேசத்தில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. அந்த பேராசிரியர்களுடைய பெயர் சாதனா சக்சேனா, கமல் மகேந்திரு. அவங்க மத்திய பிரதேசில் ஹோஷிங்காபாத் என்ற மாவட்டத்தில் அறிவியல் ஆசிரியர்கள். அவங்க வந்து போய் முதல்ல அங்கே போகும்போது அவங்க நினைச்சிட்டு போனது இது இந்தி பேசுகிற மாநிலம் என்று நினைச்சுக்கிட்டு இந்தியில போய் நம்ம கற்றுக் கொடுக்கலாம் அப்படின்னு போறாங்க. அந்த ஹோஷிங்காபாத் என்ற பகுதி பண்டேல்கண்ட், அங்க வந்து இருக்கிற மொழி பண்டேல்கண்டி.
ஹிந்தி கம்ப்ளீட்டாக புரியல அந்த மாணவர்களுக்கு. அங்கே போய் சொல்லிக் கொடுக்க போனாக்க அந்த மாணவர்களுக்கு இவங்க அறிவியல் ஆசிரியர்கள் எதுவுமே புரியல. அப்போ என்ன செய்வது அப்படின்னு இவங்க ஒரு முயற்சி பண்ணி இந்த இந்தி பாடநூலை இந்த பண்டேல்கண்டிக்கு வந்து மொழிபெயர்த்து மாணவர்களுக்கு கொடுத்தாக்க அவங்க கற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. உடனடியாக சக ஆசிரியர்கள் அதை கடுமையாக எதிர்க்கிறாங்க. எப்படி நீங்க இது மாதிரி செய்யலாம், அவங்க முன்னேற்றத்தை தடுக்கிறீங்க, ஒரு அநாகரிகமான மொழி, நம்ம ஊர்ல சேரி மொழின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வச்சுங்களேன், அந்த மொழியில அதை விட்டு வெளியே கொண்டு வரதுக்கு தான் நம்ம முயற்சி பண்றோம், ஒரு நாகரிகத்தை கற்றுக் கொடுக்க முயற்சி பண்றோம், நீங்க அந்த மொழியை வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறீங்க என்று அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் அப்படின்னு பதிவு செய்யறாங்க. இது வந்து அந்த ஆசிரியர்களுக்கு மட்டும் நடந்ததில்லை, அந்த பள்ளிக்கூடத்தில் அவங்க கண் முன்னால பார்த்த ஒரு நிகழ்வை பதிவு பண்றாங்க. 2ஆம் வகுப்பு படிக்கிற ஒரு மாணவனுடைய அப்பாவை ஹெட்மாஸ்டர் கூப்பிட்டு அனுப்புறாரு. என்ன தப்பு அப்படின்னா, உங்க பையனுக்கு நாகரிகம் சொல்லி தர மாட்டீங்களா, என்ன பேசிட்டு இருக்கிறான் வீட்டு, என்னன்னா அந்த பண்டல் கண்டி பேசுறாரு அவர், மற்ற பையங்கள்லாம் கெடுக்கிறாங்க. நம்ம ஊர்ல சொல்றாங்க இல்லையா, இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ல ஆங்கிலம் தான் பேசணும், தமிழ் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி. அங்க 2ஆம் வகுப்பு படிக்கிற மாணவன் அவங்க அப்பாவை கூப்பிட்டு வீட்டுல வந்து நல்லது சொல்லி கொடுங்க என்று கண்டித்ததை வந்து பதிவு செய்யறாங்க. இப்போ ஒரு மத்திய பிரதேசம் எடுத்துக்கிட்டா அங்க ஹிந்தி தான். மத்திய பிரதேசத்துல என்ன மொழி இருக்குது, நம்ம தமிழ்நாட்டில் இருந்துகிட்டு இதை நம்ம புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். தமிழ் அதனுடைய வரலாற்று பின்புலம் காரணமா, வளர்ச்சி காரணமாக அது தமிழ்நாடு முழுவதும் வழக்கு மொழிகள் பல இருந்தாலும் தமிழ் என்ற ஒரு மொழி, அதற்கு ஒரு வரி வடிவம், இலக்கணம், இதெல்லாம் நமக்கு வந்து இருக்குது. மத்திய பிரதேச பொறுத்த வரைக்கும் ஒரு பட்டியல் சொல்றாங்க பாருங்க, எவ்வளவு ஜோன்ஸ் இருக்குதுன்னு சொல்றாங்க. பண்டேல்கண்டி, பாகேல்கண்டி, சத்தீஸ்காரி, மால்வி, நிமாடி, இவ்வளவு. இதுக்கு மேல கோண்டி, கோர்க்கு, ஒரையான், பில், பிலாலி, இதெல்லாம் பழங்குடி மொழிகள். இவ்வளவு மொழி அந்த மாநிலத்தில் இருக்குது. ஆனா இது எந்த மொழியிலையும் அந்த கல்வி மாணவர்களுக்கு சொல்லித்தரப்படுவதில்லை, மாறாக ஹிந்தியில் சொல்லித்தரப்படுது. இப்போ இதனுடைய விளைவு என்ன? இது வந்து ஒரு உதாரணம், நான் சொல்றது வந்து ஒரு மத்திய பிரதேஷ் மட்டும் ஒரு உதாரணம். ஜார்க்கண்ட் பற்றி ஜி.என். தேவி எழுதியிருக்காரு. ஜி.என். தேவியினுடைய கூற்றுப்படி ஒரு 7-8 மாநிலங்களை பட்டியல் போடுறாரு. அந்த 7-8 மாநிலங்களின் மொழிக்கும் ஹிந்திக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. ஆனா அதெல்லாம் இன்னைக்கு ஹிந்தி பேசும் மாநிலங்கள் என்ற கேட்டகரியில தான் அது இருக்குது. அப்போ இப்படி ஒரு அநீதி நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியாதவர்களாக மூளைச்சலவை செய்யப்பட்டவர்களாக இருக்கிறாங்க. அவங்க ஏன் அப்படி இருக்கிறாங்க, நாம ஏன் அப்படி இல்லைன்றதை நம்ம பின்னால பார்க்கலாம். இப்போ இதுல ரொம்ப முக்கியமானது என்னன்னாக்கா, ஹிந்திக்கும் அதற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று சொல்லக்கூடிய சுயேட்சையான இலக்கணம் உள்ள, சுயேட்சையான லெக்சிகன் மொழி சொற்கள் உள்ள அப்படிப்பட்ட மொழிகளும் கூட இந்தி கணக்கில் சேர்க்கப்பட்டிருக்குது என்பதை அதில் வந்து பட்டியலிட்டு காட்டுறாங்க. ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு உண்மையை நம்ம தெரிந்து கொண்டால் இது எவ்வளவு கொடிய வன்முறை என்பதை நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பதோவா யூனிவர்சிட்டியினுடைய ஆய்வு, தாய்மொழி தாய்மொழின்னா நம்ம பொதுவாக என்ன புரிஞ்சுட்டு இருக்கிறோம்னா, வீட்டில் ஒரு குழந்தை வந்து கற்றுக்கொள்ளுகின்ற மொழி. வீட்டில் என்ன பேசுகிறோம், அது தமிழ் பேசுகிறோமோ தெலுங்கோ மலையாளமோ என்ன பேசுகிறோமோ அதை அந்த குழந்தை காதால் கேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கொள்ளுகிறது என்ற அளவில் நாம் புரிந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆய்வு என்ன செய்திருக்கிறாங்கன்னாக்கா, பிறந்து ஒரு நாள் முதல் 5 நாள் வரை ஆன குழந்தைகள், அந்த குழந்தைகளை எடுத்துக்கிட்டு ஐரோப்பாவில் அந்த குழந்தைகள் வந்து பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த குழந்தைகள், அதனுடைய பிரெயின்ல வந்து என்ன விதமான எதிர்வினைகள் வருது அப்படின்றத பார்க்கறதுக்கு அதை அந்த அந்த குழந்தைகளை வைத்துக்கொண்டு அந்த குழந்தைகளுக்கு பிரெஞ்சு மொழி, இத்தாலியன், ஆங்கிலம் இதெல்லாம் பிளே பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு மூளை எப்படி வினையாற்றுகிறது அப்படின்னு பார்த்தா பிரெஞ்சுக்கு தான் காம்ப்ளெக்ஸான ரியாக்ஷன்ஸ் வந்து வருது. ஆனால் மற்ற மொழிகளுக்கு அவ்வாறு வரவில்லை. அதற்கு என்ன பொருள்? அதற்கு என்ன பொருள் என்றால், கருப்பையில் இருக்கும்போதே ஒரு 18லிருந்து 20 வாரம்னு சொல்றாங்க. அப்போல இருந்து மூளை வளர்ச்சி அடையும் பருவத்தில் ஒரு மொழியினுடைய சொற்களை அல்ல, மொழியினுடைய melody and rhythm. Melody and rhythm என்றால் என்ன? இப்ப ஹிந்திக்காரங்க இங்கிலீஷ் பேசுனாக்கா பக்கத்து ஒரு தொலை தூரத்தில் பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அது ஹிந்தி பேசுற மாதிரி தான் கேட்கணும் நமக்கு. ஹிந்தியை எப்படி பேசுவாங்களோ அப்படிதான் ஆங்கிலத்தை பேசுவார்கள். நம்ம தமிழை எப்படி பேசுவோமோ அது போல ஆங்கிலத்தை பேசுவோம். அதுதான் அந்த மெலடி அண்ட் ரிதம். இந்த மெலடி அண்ட் ரிதத்தை வந்து பிரெயின் கேப்சர் பண்ணிக்குது. அதன் காரணமாக அந்த குழந்தைகளால் தாய்மொழியை வேகமாக கற்றுக்கொள்ள முடிகிறது. இது ஒரு அறிவியல் உண்மை. இப்படிப்பட்ட ஒரு அறிவியல் உண்மைக்கு புறம்பாக, இப்ப காலால நடக்கிறது பதிலாக கையால நடன்னு சொல்ற மாதிரி இது அறிவியல் உண்மைக்கு புறம்பாக அந்த தாய்மொழியை ஒதுக்கிவிட்டு வேற மொழியில்தான் இவர்கள் படிக்க வேண்டும் என்ற ஒரு கொடிய வன்முறை யாருக்கு எதிராக ஏவப்பட்டிருக்கிறதுனாக்கா, வட இந்தியாவில் இருக்கின்ற இந்தி பேசாத மாநிலங்களைச் சேர்ந்த பல பெரும்பான்மையான மக்களுக்கு எதிராக இது ஏவப்பட்டிருக்கிறது. இது வந்து ஒரு பிரச்சனை. இப்போ இந்த பிரச்சனையை வந்து நம்ம என்ன பிரச்சனை என்று பார்ப்பது, நம்ம பொதுவாக மொழி திணிப்பு, மொழி பிரச்சனை. பேராசிரியர் கருணாநிதன் பேசும்போது சமூக நீதி என்றால் என்ன ஒரு கேள்வி எழுப்பினார். அதற்கு என்ன விளக்கம்? சாதி அடிப்படையிலான இடஒதுக்கீடு, வேலைவாய்ப்பு, அல்லது சாதி ஒழிப்பு, சமத்துவம், இது மட்டுமா? இப்ப இந்த பிரச்சனை சமூக நீதி பிரச்சனையா இல்லையா? இது என்ன பிரச்சனை? இது ஒரு குறிப்பிட்ட மொழி குடும்பத்தை சேர்ந்த சாதாரண எளிய மக்கள் மீது ஏவப்படுகின்ற ஒரு கொடிய வன்முறை. அவருடைய கல்வி உரிமையை பறிப்பது, வாழ் உரிமையை பறிப்பது. அப்ப இதை ஒரு மொழி பிரச்சனையாக, அது ஏதோ ஒரு அந்தரத்தில் இருக்கின்ற பிரச்சனை அல்ல, இது ஒரு சமூக நீதி பிரச்சனை என்ற முறையில இதை அணுக வேண்டும். இதுல இருக்கிற சாதி இருக்குது, வர்க்கம் இருக்குது, மொழி இருக்குது, தேசிய இனம் இருக்குது, எல்லாம் இருக்கிற ஒரு பிரச்சனை இது.
அந்த வகையில் இதை புரிந்து கொள்வது, விளக்கி சொல்வது அவசியம். தன்னை இந்திக்காரன் அல்லாதவன் தன்னை இந்திக்காரன் என்று கருதி கொள்ளுமாறு வைக்கப்பட்டிருக்கிறான். அவனை அப்படி அப்படி பழக்கி இருக்கிறாங்க. அப்ப அதனால் அவன் இழந்தது என்ன? இப்ப வட இந்தியாவில் என்ன பேசுவார்கள்? நானே இப்போ டெல்லிக்கு போயிருக்கிறேன். போனப்போ ஒரு ஆட்டோ டிரைவர், டாக்ஸி டிரைவர், நானும் சென்னை வந்திருக்கிறேங்க, அதுக்காக இப்படியா ஒரு வார்த்தை கூட ஹிந்தி தெரியல ஊர்ல யாருக்கும், இப்படி இருப்பீங்களா அப்படின்னு. அது இயல்பாக இந்தி தேசிய மொழி என்றுதான் அவர்கள் நினைக்கிறார்கள். அபிஷியல் லாங்குவேஜ் நினைக்கிறது இல்லை. அமைச்சர்களே பேசுகிறாங்களே தேசிய மொழின்னு சொல்லி. அப்போ அப்படி ஒரு கருத்து உருவாயிருக்கிற இடத்துல இந்த இந்தி திணிப்பின் காரணமாக நீங்கள் எந்த வகையில் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை அவர்களுக்கு விளக்கி சொல்ல வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. அதை வெறும் மொழி பிரச்சனையாக அல்ல, இது ஒரு சமூக நீதி பிரச்சனை. உங்கள் வாழ்க்கை எப்படி பறிக்கப்பட்டிருக்கிறது, உங்கள் தாய்மொழி எப்படி பறிக்கப்பட்டிருக்கிறது, அதன் காரணமாக உங்கள் மாநிலத்திற்கு என்ன வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கிறது என்பதை நாம் புரிய வைக்கணும்.